ஹாய் ஹலோ வணக்கம் திமுகவை தோற்கடித்தால் மாதம் ரூபாய் ஆயிரம் வானதி சீனிவாசன் பேட்டி இந்த தேர்தலில் எப்படியாவது தமிழகத்தில் பா அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு பாஜக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது ஆனால் அதற்கு திமுக மற்றும் அதிமுக அணிகள் கடுமையான போட்டி கொடுத்து வருகிறார்கள் தற்போதைய கருத்து கணிப்பு நிலவரத்தின்படி தமிழகத்தில் திமுக தான் முதலிடத்தில் உள்ளது இந்த நிலையில் பிரச்சாரம் முடிவடைய உள்ள சமயத்தில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உள்ளார் அதில் அவர் கூறியிருப்பதாவது கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தது ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த இரண்டு ஆண்டுகளான நிலையில் தகுதியுள்ள குடும்பத் தலைவிகளுக்கு மட்டுமே உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறி கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கும் அதிகமான குடும்பத் தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை மறுக்கப்பட்டுள்ளது எனவே இந்த மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் அந்த இரண்டு கோடி பேருக்கும் அதிகமான குடும்ப தலைவிகளுக்கும் எப்போதுமே உரிமை தொகை கிடைக்காது அதுவே இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடித்தால் தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகை கிடைக்கும் எனவே தமிழக வாக்காளர்கள் அனைவரும் குறிப்பாக பெண்கள் அனை பாஜகவிற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என குறிப்பிட்டுள்ளார்